நீங்கள் நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களா தான் மேல் சொன்ன அத்தனை பாயிண்ட்டும் உங்களுக்கே உங்களுக்கு தான் கட் காப்பி பேஸ்ட் போட்டுக்கோங்க. தயவு செஞ்சு நோ காசிப். நாற்பது வயது கடந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு ஒரு தோழியாக, ஒரு அம்மாவை, ஒரு புள்ளையாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் யாரை பற்றியாவது பேசுனீங்கன்னா அது வேறு மாதிரி கொண்டு வந்து உங்களை விட்டுடும். பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. புதனும் சுக்கிரனும் அந்த வேலையை உங்களை செவ்வனே செய்ய வைப்பாங்க. யாரை பற்றி கேட்டாலும் எனக்கு தெரியாதுப்பான்ட்டு போயிடுங்க. யூஸ்வலி கழுவுற மீனில் நல்ல மீன் தான் தனுசு. என்னதான் மீனமாக இருந்தாலும் பார்த்து பத்திரமா யாரை எங்கே பாக்கெட் பண்ணணும்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். சரியான நான் தான் சொன்னேன் மதி. அதனால் இருந்தாலும் இந்த தடவை கொஞ்சம் உங்களை அப்படி ஷேக் பண்ணால் குரு வக்கரமாக இருக்குது. ராசிநாதன் வக்கரமாகும்போது நம்ம என்ன பேசுகிறோம்னு நம்மளுக்கு தெரியாது, நம்ம என்ன திங்க் பண்ணுறோம் நம்மளுக்கு தெரியாது, நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னே நம்ம முதல்ல நம்மளுக்கு தெரியாது. என்னடா என்ன நடக்குது என்ன சுற்றி, திடீர்னு நம்ம டவுன் ஆகிட்டோமா, நம்மளோட பேர் புகழ் டவுன் ஆகிடுச்சா, இல்லை நம்ம எனர்ஜி டவுன் ஆகிடுச்சா, என்ன என்ன என்னன்னு மனசு அப்படியே அடிச்சுக்கும். எல்லாம் டெம்பரவரி தான். நான் சொல்கிற மாதிரி இப்போ இருக்கிற மாதிரி மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் இருக்க போகிறீங்களா? இல்லை இல்லை, பிளானட் மட்டும் எப்படி அப்படியே இருக்கும், சரியாக போயிடுங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. கொஞ்சம் ஹெல்த்து, கண், தலை, ஒற்றை தலைவலி வருவதற்கான வாய்ப்பு. தலைவலி தலைவலி தலைவலியில் அவஸ்தைப்படுவீங்க. ஏன்னா சூரியன் வந்து தலைக்கு மேலே உட்காரும்போது தலைவலி வரும். கண் பார்வை, கண் டெஸ்ட் பண்ணி கண்ணாடி மாற்றுறதுக்கான இருக்கும். கொஞ்சம் இயற்கை மருத்துவத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னா ஜெயிச்சிடுவீங்க.